தொலைபேசி மூலமாக பேசியிருந்தோம். கன்னியாகுமரி மாவட்டம் கடற்கரை கிராமத்திலே புத்தன்துறையிலே கடல் வீட்டத்தின் காரணமாக அங்கே இருக்கிற கரைகள் எல்லாம் உடைந்து அதற்காக நிதி ஒதுக்க வேண்டும் என்று, பேரிடர் நிதி ஒதுக்க வேண்டும் என்று சொன்னோம். நீங்களும் ஒதுக்குவதாக சொன்னீர்கள். அதேபோல் மாண்புமிகு நமது பொதுப்பணித்துறை அமைச்சர் WRO அமைச்சர் அவர்கள் பேசும் பொழுது பல்வேறு கருத்துக்களை சொன்னார்கள். சப்ளிமெண்டரி கொஸ்டினில் இது சம்பந்தம் இல்லைன்னு சொன்னார்கள். ஆனால் மிக திறமையான அமைச்சர் அவர், PWD ஒரு Encyclopedia என்று சொல்லலாம். அதேபோல் நீங்களும் இந்த நிர்வாகத்தில் Encyclopedia இருக்கிறீர்கள். ஒரு 35 லட்ச ரூபா தான் தேவைப்படுகிறது. ஆகவே இந்த புத்தந்துறை கிராமத்தினுடைய கடற்கரை மீனவர்களினுடைய வாழ்வாதார உரிமையை காப்பது விதமாக 35 லட்சம் ரூபாயை பேரிடர் நிதி மூலமாக வழங்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் சொன்ன தொகை பெரிய தொகை அல்ல. அது பேரிடர் அரசாங்கத்திற்கு வந்ததா என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவர் மத்தியில் கேட்டு உடனடியாக அது அப்படி வரவில்லை என்று சொன்னால் உடனடியாக பரிந்துரை செய்து WRDோடு இதை சொல்லிடுறேன். அப்புறம் நீங்கள் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன்.
நீங்க உட்காருங்க தளவாய்.
உங்களுடைய கோரிக்கை அரசுக்கு வந்திருக்கும் என்று சொன்னால் WRDோடு கலந்து கொண்டு நிச்சயமாக விரைவில் அது செய்து கொடுக்கப்படும்.
வினாயன் 263. மாண்புமிகு உறுப்பினர் ரா. அருள், மாண்புமிகு இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சேலம் மத்திய சிறை வளாகத்தில் உள்ள மொத்தம் 223 குடியிருப்புகளில் 89 குடியிருப்புகள் மட்டும் 1980ஆம் ஆண்டுக்கு முன்னர் கட்டப்பட்டதாகும். மீதமுள்ள 134 குடியிருப்புகளும் 2001ஆம் ஆண்டிலிருந்து 2021ஆம் ஆண்டு வரையில் கட்டப்பட்டதாகும். அனைத்து மத்திய சிறைச்சாலைகளில் உள்ள குடியிருப்புகளின் பராமரிப்பு பணிகள் சிறை கண்காணிப்பாளர்களால் அளிக்கப்படும் முன்னுரிமை பட்டியலின் அடிப்படையில் ஆண்டு பராமரிப்பு நிதியிலிருந்து தமிழ்நாடு காவலர் வீட்டு வசதி கழகத்தின் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எனவே கடந்த 3 ஆண்டுகளிலே சேலம் மத்திய சிறை வளாகத்தில் உள்ள குடியிருப்புகளின் அடிப்படை வசதிகள் தொடர்பான பராமரிப்பு பணிகள் 18,42,877 ரூபாய் மதிப்பில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. மேலும் 6 புதிய குடியிருப்புகள் உதவி சிறை அலுவலர்களுக்கு 1,06,66,000 செலவில் கட்டப்பட்டு பயன்பாட்டில் உள்ளது. பழைய குடியிருப்புகளுக்கு பதிலாக எனவே சேலம் மத்திய சிறை வளாகத்தில் உள்ள பழைய குடியிருப்புகளை அகற்றி புதிய குடியிருப்புகள் கட்டப்பட வேண்டிய அவசியம் தற்போது எழவில்லை.
மாண்புமிகு உறுப்பினர் ரா. அருள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சேலம் மத்திய சிறையில் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவருடைய பதில்களை சொன்ன மாதிரி 89 குடியிருப்புகள் 1980 கட்டப்பட்டதுன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் நிறைவடைய போகுது. அந்த 89 குடியிருப்புமே காலியாக தான் இருக்குது. கதவு இல்லை, நிலவு இல்லை, திறந்து கிடக்குது. அங்கே யாரும் காவலர்களும் குடியிருக்க மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிறை வளாகம் என்பது மிகப்பெரிய வளாகம். 3 ஆண்டுகளிலே 18 லட்சம் தான் பராமரிப்புக்கு ஒதுக்கப்படுவது என்பது மிக குறைந்த பணம். ஆகவே இன்னும் கூடுதலாக நிதி ஒதுக்க வேண்டும். அந்த பல இன்னொன்று சூப்பரண்டு ஜெயிலர் இவங்க வீடுகளே பார்த்தீங்கன்னா பழைய கையோடு போட்ட வீடு, அதுவே ரொம்ப பயன்படுத்த முடியாத அளவுக்கு பாலடைஞ்சு கிடக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த சிறை இதனுடைய வளாகத்தில் ஒரு பழமையான ஒரு கோவில், முனியப்பன் கோவில் இருக்குது. அந்த கோவிலை எல்லா மக்களும் அந்த பகுதி மக்கள் எல்லாத்துக்கும் காவல் தெய்வமாக இருக்கிற கோவில். அது சுதந்திரம் அடைந்த 1000 வருஷமா இருக்கிற கோவில். அந்த கோவிலில் அனைத்து மக்களும் எல்லா நேரங்களிலும் சென்று சாமி தரிசனம் செய்யத்தக்க வகையில் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல கேள்வி. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
சிறை வளாகத்துக்குள் அனைத்து நேரங்களிலும் அனைவரையும் அனுமதிப்பது என்பது இயலாத காரியம். எனவே அனுமதி பெற்று யார் வேண்டுமென்றாலும் சென்று சாமி தரிசனம் செய்யலாம், அதில் எந்த தடையும் கிடையாது. அதை போல சேலம் மத்திய சிறைச்சாலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 63 குடியிருப்புகளுக்கு மேல் இன்றைக்கு பயன்பாட்டில் இல்லாமல் இருக்கிறது என்பதை சொன்னீர்கள். அங்கே இருக்கக்கூடிய களப்பணியாளர்கள் 247 பேர், அமைச்சு பணியாளர்கள் 22 பேர், இதர பணியாளர்கள் 32 பேர். எனவே அவர்களுக்கு போதுமான வீட்டு வசதி வெளியேயும் ஏற்படுத்தி தரப்பட்டு வாடகைக்கும் குடியிருந்து வருகிறார்கள். எனவே இந்த 50 குடியிருப்புகளில் மட்டுமே இன்றைக்கு யாரும் இல்லை. அவற்றை இடித்து கட்டுவதற்கு நிதி வருகின்ற பொழுது அவை இடித்து கட்டித்தரப்படும். தற்போதைக்கு அங்கே இடப்பற்றாக்குறை என்கின்ற பிரச்சனை சிறை காவலர்களிடத்திலோ பணியாளர்களிடத்திலோ இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ரா. அருள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த கோவில் என்பது சிறைக்குள்ள இல்ல, சிறையினுடைய குடியிருப்பு பகுதியில் தான் இருக்குது. அதுல வந்து ஆண்டாண்டு காலமாக மக்கள் சாமி கும்பிட்ட இடம், அதை அனுமதிக்க வேண்டும். அதே மாதிரி சிறையின் பின்புறம் எங்க வீடுலாம் இருக்குதுங்க. அந்த இடத்துல எப்படின்னா சிறையினுடைய கழிவறை, கழிவு நீரை வந்து மிகப்பெரிய அளவிலே ஒரு 10 ஏக்கர் அளவுக்கு குளம் மாதிரி வெட்டி அதுல அந்த கழிவு நீர் தேங்கி இருக்கிறது. அந்த கழிவு நீர் தேங்கி இருக்கிறதுனால கொசு துர்நாற்றம் அந்த பகுதியிலே நாங்கள் தினம் போற ஊரு, தினம் போற வழி, அந்த இடத்துல பயங்கரமான நாற்றம் எடுக்கிறது. அது மட்டும் இல்லாம அந்த வரட்டாறு ஓடையிலே இரவு நேரங்களிலே, அதாவது எப்படின்னா சுத்திகரிக்கப்படாத கழிவு நீரை அந்த வரட்டாற்று ஓடையில விட்டுறாங்க. ஆன காரணத்தினாலே இயற்கை வளம் பாதிக்கிறது. அந்த கழிவு நீரை ஒரு முறையாக சுத்திகரிப்பு செய்து அந்த தேக்காத வண்ணம் இருக்க வேண்டும் என்று ஆவணம் செய்யுமா என்று தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.